குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பதிமூன்றாம் நூற்றாண்டில் முஸ்லிம் படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் நம்பெருமாள் சில காலம் திருப்பதி கோவிலில் இருந்தார். இதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கைசிக ஏகாதசி அன்று திருப்பதி கோவிலிலிருந்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்படுகிறது. அதன்படி திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், தாயார், நம்பெருமாள், ராமானுஜருக்கு பட்டு வஸ்திரங்கள், மாலை மற்றும் மங்கள பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. திருப்பதி அறங்காவலர் குழு தலைவர் ஷியாமல் ராவ் தலைமையில் வஸ்திரங்களை எடுத்து வந்து ஸ்ரீரங்கம் கோவில் நிர்வாகத்தினரிடம் ஒப்படைத்தனர். முன்னதாக வஸ்திரங்களை கோவில் யானை மீது வைத்து உட்பிரகாரங்களில் வலம் வந்தனர். பின்னர் வஸ்திரங்கள் நம்பெருமாளுக்கும் தாயாருக்கும் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர்.
Srirangam, திருப்பதி, காஞ்சிபுரம் எல்லா நாளும் ஒரு ஏற்றம் தரும் ஒரு திவ்யதேசம். அதில் நம்பெருமாள் சில காலங்கள் திருவரங்கத்திலேருந்து இருந்து திருப்பதியில் வாசம் பண்ணார். அதை நினைவு கூறும் வகையில் தான் வருஷா வருஷம் இந்த கௌசிக ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏகாதசி விரதங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த கைசிக ஏகாதசியும் வைகுண்ட ஏகாதசி, வரப்போகிற வைகுண்ட ஏகாதசியும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. ஃபாஸ்டிங் சொல்லுவோம். நம்ம ஹெல்த் வைஸு, மென்டல் வைஸு எல்லாத்துக்குமே ஒரு விசேஷமானது இந்த கௌசிக ஏகாதசி. அதில் இந்த கோவிலில் இன்னைக்கு திருப்பதியிலிருந்து அந்த திருவேங்கடமுடையான் சாட்டி களைந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து பெரிய பெருமாளுக்கும் நம்பெருமாளுக்கும் ராமானுஜர் தாயாருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதை சாத்தி சேவிக்கும் போது அந்த திருவேங்கடமுடையானுக்கு போய் சேவிக்க முடியாத கூட இன்னைக்கு இந்த சேவிச்சோம்னா அந்த திருவேங்கடமுடையானுடைய பலனும் கிடைக்கும், திருவரங்கநாதன் பலனும் கிடைக்கும். அதனால இந்த திவ்ய தேசத்து ஏற்றம் எல்லாரும் சௌக்கியமாக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு திவ்ய தேச சம்பந்தத்தோட இன்னைக்கு பெருமாள் கொண்டாடுறார். இந்த கொண்டாடுற நல்லால எல்லாரும் சௌக்கியமாக்கணும் அடியங்களும் பிரார்த்திச்சுக்கிறோம்.